ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கிறேங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸாகவும் இருக்கு. இந்த மாதிரி கூட இருக்கலாமா, எதுக்கு இந்த மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி உங்க மன ஆதங்கத்தை நான் கொட்டுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து நம்மளோட தொழிலை பத்தி இப்போ வந்து ஜோதிடர்கள்லாம் கொஞ்சம் ரூமர், தப்பான ரூமர் வந்து பரப்புறாங்க. அப்படின்னா அந்த ரூமர் பரப்புறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றும் ஆதி காலத்துல கிடையாதுங்க, ஓகேங்களா? நம்ம இருக்கிற காலம் வந்து எப்பேற்பட்ட காலத்துல நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல உட்காந்துட்டு இருக்கிறோம். இப்போ வந்து ஜோசியம் வந்து நான் நம்பவே மாட்டேன், அது பொய் அப்படின்னு நான் சொல்லவே விரும்பல. அவர் எப்படி நான் வந்து தையல் மிஷின் தைக்கிறவங்களாம் தப்புன்னு சொல்ல விரும்பல, தையல் மிஷின் வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன்ற ஒரு கருத்து ஒரு இந்த அக்கா என்னமோ சொல்றாங்களே அப்படின்னு இதை பார்க்காதவங்களுக்கு புரியல. இல்ல அந்த வீடியோவை நீங்க ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க, அப்ப தெரியும் நான் எதை பத்தி பேசுறேன்னு.
அப்போ இந்த தையல் கலையை தொட்டவருடைய வாழ்க்கையில முதல் விஷயம், கண்டிப்பா வீட்டில் தையல் மிஷின் வச்சு தச்சிட்டு இருக்க பெண்களுக்கு கணவருடைய தொடர்பு அப்படின்றது, கணவருடைய அன்பு அப்படின்றது கிடைப்பது கடினம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, தலை சுருட்டை முடின்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, இது தொடர்பு வந்து அந்த பெண்களுக்கு நிறைய இருக்கும். மூன்றாவது விஷயம், இந்த மெஷினை தொட்டதற்கு பிறகு தையல் மெஷின்ல தொடர்பாகி இருக்கிற அத்தனை பெண்களுடைய பல்ல மட்டும் நீங்க கவனிச்சு பாருங்க. பல்களில் அதிக இடைவெளி அல்லது பல் சீரற்ற அமைப்பில் இருத்தல் அல்லது பல் சொத்தையாக இருத்தல் உறுதியாக இருக்கும். மூணாவது, அதீதமான தெய்வ வழிபாடு, எந்த உறவுகளோடு ஒத்து போகாத நிலை. தையல் மிஷின் ஒரு வீட்டுல ஒரு பெண் போட்டு தைக்கிறான்னா அந்த வீட்டுக்காரர் அந்த பெண்ணோட ஒத்து போறாரு மட்டும் சொல்ல சொல்லுங்கம்மா. ஒரே ஒரு கமெண்ட் வரட்டும், மனசாட்சி படி பண்ணணும். மனசுக்கு இந்த தையல் மெஷினும் ஒண்ணுதான், ஒரு மருத்துவமனையில அறுவை சிகிச்சை நடக்கிற ஆபரேஷன் தியேட்டரும் ஒண்ணுதான். இப்ப ஆபரேஷன் தியேட்டரை நீங்க பாசிட்டிவா பாப்பீங்களா நெகட்டிவா பாப்பீங்களா?
ரெண்டுவாவும் பார்த்துதான்.
ரெண்டாவது பார்க்கலாம். பட் ஆபரேஷன் தியேட்டர் எங்க இருக்கணும்? நம்ம ஆபரேஷன் தியேட்டருக்கு அடிக்கடி போக விரும்புவோமா? நம்ம உடம்புல அடிக்கடி காயம் ஏற்படுறத விரும்புவோமா?
இல்ல போக மாட்டோம்.
நம்ம உடம்பு அடிக்கடி டவுன் ஆகிறத விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். இப்ப இங்க நான் சொல்ல வர விஷயமே என்னன்னா, தையல் கலை அப்படின்றத நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. ஆனா தையல் எந்திரத்தை இன்றைக்கு சாதாரணமான பெண்கள் தன் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த கத்துக்கிறாங்க. அத வீட்டுல வரவேற்பறையிலையும் வீட்டு வாசலுக்கு வெளியிலையும் தான் மேக்சிமம் போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ ஒரு மனிதன், ஒரு ஆண்மகன் வெளியில் புறப்படும் பொழுது, அவங்க வாரிசுகளே வெளியில் புறப்படும் பொழுது, அவங்க மிக முக்கியமான காட்சியாக தன் தாய் அந்த துணியை வெட்டுறதையும் கிழிக்கிறதையும் கோக்கிறதையும் அந்த சத்தத்தையும் மட்டுமே பார்த்து செல்ல வேண்டிய நிர்பந்தம் இருப்பதினால் இந்த காட்சி எட்டாம் பாவத்தை செயல்படுத்தும்.
அப்போ வீட்ல இருக்க மத்த அறையில போட்டு நாங்க.
அவர் வந்து வீடியோ போட்டிருக்கிறாருங்க. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆப்ரேஷன் தேட்டரும் tailoring தொழிலும் ஒண்ணு அப்படிங்கிறாரு. அது என்னமோ செவ்வாய் ராகு கேதுன்னு என்னமோ சொன்னாரு, அது எனக்கு புரியலீங்க. நான் ஒன்றும் ஜோசிகார் கிடையாது. உண்மையாலுமே அவர் சொன்ன பாயிண்ட் அவருக்கு புரியல, அவருக்கே சொல்ல தெரியல. ஆப்ரேஷன் தியேட்டர் நல்லதா கெட்டதான்னு அந்த லேடி கிட்ட கேட்கிற போது அவங்க வந்து நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு பயந்துக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும் போது நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு மனிதன் வந்து உயிர் இழந்துட்டான் அப்படின்னா அது என்ன போஸ்ட்மார்ட்டம் அறை ஒன்று இருக்கு, ஆப்ரேஷன் தியேட்டர் ஒன்று இருக்கு. போஸ்ட்மார்ட்டங்கிறது ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில இருக்கும். அந்த அறைக்கு யாருமே போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க ஐயா, சரிங்களா? அந்த அறைக்கு போறதுன்னா எல்லாத்துக்குமே பயமா இருக்கும். பிறந்த குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் அறைன்னா பயமா இருக்கும். ஆப்ரேஷன் தியேட்டருங்கிறது ஒரு மனிதனுக்காக உள்ளுறுப்புகள் ஏதாவது தவறாயிடுச்சோ தப்பாயிருச்சோ ஏதாவது மிஸ்டேக் ஆயிடுச்சுனோ அப்போ அந்த தேட்டருக்கு போனாதான் அந்த தேட்டரில் போனாதான் அந்த உள்ளுறுப்பை கரெக்ட் பண்ணி சரி பண்ணி பாசிட்டிவான விஷயத்தை வெளியில கொண்டு வர முடியும். இன்னொன்று, உயிர் ஜனிக்கக்கூடிய இடமே எங்கேங்க? ஆப்ரேஷன் தேட்டர் தான், ஓகேங்களா? உயிர் ஜெனிக்கக்கூடிய இடமே ஆப்ரேஷன் தேட்டர் தான். அதை போய் நீங்க பயந்துக்க மாட்டீங்களா, அது இருக்க மாட்டீங்களா அப்படின்னா ஒரு மனுஷனை வெட்டுறாங்கன்னா வேணும்னு சைக்கோ மாதிரி வெட்டுறது இல்லைங்க. அந்த உள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை வெட்டி வெளியில எடுத்து போட்டு அதை அழகா தைக்கிறாங்க. அதே தான் நாங்களும் பண்றோம். இவர் என்னன்னா தெரியல, எங்களை டாக்டரும் ஆக்கிட்டாரு, அதுக்கு ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப், சந்தோஷம் தான். ஆனா வந்து ஆப்ரேஷன் தேட்டரு பயப்பட வேண்டாம், எல்லாத்துக்குமே நன்மை தான், பிளஸ் தான், ஓகேங்களா? பாசிட்டிவான இடம் தான். உயிர் ஜனிக்கக்கூடிய இடம். ஒரு மனிதனுக்கு இருக்கிற இன்னல்களை அதை வெளியேற்றிட்டு பாசிட்டிவான விஷயம். வெளியில இருக்கிறவங்கள என்ன சொல்றாங்க, வெளியில இல்ல அப்படியே போராட்டத்தில் இருப்பாங்க. டாக்டர் வந்து சக்சஸ் அப்படிங்கிறபோது எல்லா மூஞ்சிலையும் சிரிப்பு வரும். அந்த அதனால அந்த அந்த இடம் பாசிட்டிவான இடம் தான், அது எங்களுக்கு பாசிட்டிவ் தான், ஓகேங்களா?
நிலையில் உள்ள தையல் இயந்திரம் நிலைப்பாட்டை பற்றி கூறுங்கள் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
கணவன் மனைவி பிரிவு நிச்சயம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உறுதியாக தோன்றும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் தொல்லை அதிகமாகும். ஆகையினால் தையல் மிஷினை தையல் தைக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தொழில் தொடர்புடையவர்களிடம் தானம் கொடுப்பதே இதற்கு சரியான தீர்வு.
ஓகே, இப்ப நிறைய பேர் வச்சிருப்பாங்க, இப்போ தைக்க வேண்டாம், கொஞ்ச நாள் கழிச்சு பாத்துக்கலாம், அந்த மாதிரி வைக்கக்கூடாது.
தையல் மிஷின் என்னை பொறுத்தளவுல வீட்டில் இருப்பது நன்றன்று. அது நீங்க எமர்ஜென்சிக்கு வச்சாலும் சரி, ஒரு இன்ச்சு கிழிஞ்சிருச்சுன்னு தச்சு போட்டாலும் சரி, தையல் மிஷின் கூடாது, கூடாது, கூடாது. துணியை நறுக்கி கோர்ப்பதுன்றது வீட்டில் இருக்கக்கூடாத ஒரு செயல். அதனால அது வேண்டாம்.
ஐயா, வீட்டில் உபயோகப்ப
நம்மளோட உயிர், நம்மளோட மோட்டிவேஷன் எல்லாமே இந்த ஒரு தையல் மிஷின் தான். இதை பத்தி ஒருத்தர் வந்து தப்பா சொல்ற போது இதை செய்யற நூத்துக்கு நூத்தி பத்து பர்சன்ட் இப்ப எல்லாருமே கையில எடுக்கிற ஒரே தொழில். ஆண்களும் கூட இதுக்குள்ள ரொம்ப ஆதியிலிருந்து ஆண்கள் தான் தைச்சிட்டு வர்றாங்க, லேடிஸ் கொஞ்சம் குறைவு. இப்ப வந்து ஈக்குவலா ஆணுக்கு நிகர் பெண் அப்படிங்கிற மாதிரி சரிசமமா டஃப் கொடுக்குற ரேஞ்சுக்கு இது போட்டி போட்டு தைக்க தைச்சு பழகுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்னே ஒன்று சொல்றேங்க, முக்கியமான விஷயம் ஒரு பாயிண்ட்டு. இப்போ வந்துங்க ஒரு பெண்ணு ஒரு சுதந்திரமா எந்த வித இடைஞ்சலுமே எந்த ஒரு அவளுக்கு அவளோட உயிருக்கோ மானத்துக்கோ எந்த பிரச்சனையும் வராது ஒரு ஒரு வேலைக்கு போக முடியும், ஒரு வேலை வீட்டுல இருந்தே செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு விஷயம்தான். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு உயிரில்லாத ஒரு பொருளை உருவாக்குறவங்க ஒரு பிரம்மான்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது வந்து ஒரு முக்கால்வாசி ஒரு பெண்ணை சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதே சமயத்துல நான் சொல்ல விரும்புறது, ஒரு கல்லு வந்து ஒரு சாதாரண ஒரு கல்லை வந்து சிற்பியா வடிச்சு ஒரு உயிருள்ள சிலை மாதிரி வடிச்சு கொடுக்குறாங்க. அது ஒரு சிலையா நம்ம சாமி மாதிரி கும்பிடுறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு துணி நீங்க எந்த மாதிரி கசக்கி எப்படி கொண்டு வந்து கொடுத்தாலுமோ அந்த துணியை நல்லா ப்ராப்பரா அயன் பண்ணி அந்த துணியை வடிவமைச்சு ஒரு பெண்ணுக்கு ஒரு மானத்தை மறைக்கிற ஒரு ஆடையா கொடுக்கறவங்களோட ஒரு பிரம்மாவுக்கு இணையானவங்க தான் நாங்க, ஓகேங்களா? ஒரு துணியை வந்து சாதாரண துணிவை அழகான வடிவத்துக்கு கொண்டு வந்து ஒரு பெண்ணு ஒரு உடுத்திட்டு ஒரு மானத்தை மறைக்கக்கூடிய ஒரு தொழிலை வந்து இழிவா பேசுறது வந்து மிகவே தவறான விஷயம், ஓகேங்களா? அது எனக்கு கோபம் வருது. அதே சமயத்துல அவர் ஒரு விஷயத்த சொன்னார், நல்லா நோட் பண்ணி பார்த்தா அவர் என்ன சொல்றாருன்னா, வீட்டுல வச்சு தைக்காதீங்க, நீங்க தொழில் ஸ்தாபனமா நடத்துங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. உண்மைதாங்க சார், நீங்க சொல்றது எங்களுக்கு புரிஞ்சுதுங்க. இப்ப நல்லா பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ஒரு பொண்ணா இருக்கிறவங்க வந்து ஒரு தொழில் தொடங்கலாங்கிற போது முதல் எதிர்ப்பு வீட்டுல கணவன் இல்ல அப்பா அம்மாவோ, உன் வேலைக்கு பார்த்துட்டு வீட்டுல இரு, எங்காவது வேலைக்கு போ அப்படிம்பாங்க. சரி கல்யாணம் ஆயிட்டு வந்து பண்ணா கணவன்மார்கள் சொல்லுவாங்க, உன் வேலை என்ன, வீட்டை கவனிச்சு வீட்லயே இரு அப்படிம்பாங்க. அதே சமயத்துல ஏதாவது பொருளாதார ரீதியா பிரச்சனை வருதுன்னா உடனே என்ன சொல்லுவாங்க, உன்னால எந்த பிரயோஜனம் இல்லை, வீட்டுல தண்டமா இருக்கிற அப்படிம்பாங்க. அப்ப அந்த பெண்ணுக்கு எவ்வளவு ஒரு மன உளைச்சல் நினைச்சு பாருங்க. ஒரு குழந்தைகளுக்கு ஒண்ணு வாங்கி கொடுக்க முடியலன்னா கூட மன உளைச்சல் வரும். அப்ப வந்து ஒரு பொண்ணு வந்து கம்மி பட்ஜெட்ல ஒரு கம்மி பட்ஜெட்ல ஒரு பத்தாயிரம் ஒரு ஆறாயிரத்துக்கு ஒரு பட்ஜெட்ல ஒரு தொழிலை கையில எடுக்கிறான்னா நிச்சயமா சொல்ற ஃபுட்டு பிசினஸும் கூட ஒரு அஞ்சாயிரம் ரெண்டாயிரத்துல பண்ண முடியாது. இது ஒரு செகண்ட் ஹேண்ட் மிஷின் ஒரு ரெண்டாயிரத்துக்கு வாங்கி போட்டாலும் கூட அவ சூப்பரா மேல வந்துட முடியும். ஏன்னு கேட்டா அவரோட தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா போதும். ஆனா ஆண்கள் வந்து நிறைய பேரு மோட்டிவேஷன் எல்லாம் பண்ண வேண்டாங்க. அதே பெண்கள் இந்த எல்லா ஆண்களை சொல்ல குறிப்பா சொல்லிட்டுங்க, நிறைய என்ன எனக்கு பின்னாடியே இருக்கிறது என்னோட வீட்டுக்காரர் தான். இந்த அளவுக்கு நான் முன்னேறி இருக்கிறது முழு காரணம் என் வீட்டுக்காரர் தான். எல்லா ஆண்களை சொல்ல ஒரு குறிப்பிட்ட சில ஆண்களை மட்டும்தான் சொல்றேன். இப்ப இந்த மாதிரி வீடியோ போடுறாங்களே நான் சரி நீங்க வீடியோ போட்டுக்கிறீங்க ஐயா, நீங்க வீடியோ போட்ட அந்த நிமிஷம் ஒரு பெண்ணு வந்து எத்தனையோ பிரச்சனையிலிருந்து உயிர் தெழுந்து நான் ஒரு ஒரு விஷயத்த செய்ய போறேன், நான் ஒரு ஒரு விஷயத்த கத்துக்க போறேன், வீட்டுல தண்டமா இருக்கிற வேஸ்டா இருக்கிறேன்னு பேச்சுக்கு நடுவுல நான் இந்த விஷயத்த இன்னைக்கு ஆரம்பிக்க போறேன்னு எந்திரிக்கிற நிமிஷத்துல இந்த ஒரு வீடியோ வெளியில வந்துச்சுன்னா அந்த நிமிஷம் அந்த வீடியோ பாக்குற பெண்ணோட மனநிலை, ஓ இது வச்சா ஏற்கனவே வீட்டுல பிரச்சனை, ஒருவனா இன்னி வச்சா இன்னி பிரச்சனை டைவர்ஸ் ஆயிருமோ, நம்மளுக்கு உடம்புல இத்தனை பிரச்சனை வந்துருமோன்னு பயத்திலேயே உட்காந்துருவா.
ஓகேங்களா? ஒரு வீடியோ போடுறோம்னா ஒருத்தர் மோட்டிவேஷன் பண்ற மாதிரி வீடியோ போடணும். அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட முறையில உங்களுக்கு லாபம் கொடுக்குற விஷயத்த அந்த வேற மாதிரி ஏதாவது பண்ணுங்க. நீங்க அது பண்ணல, பூஜை பண்ணுங்க, என்னென்னமோ பண்ணுங்க, மந்திர தாயத்து கட்டுங்க, கழுத்துல அதை கட்டிக்குங்க இதை கட்டுங்க, அந்த மாதிரி சொல்லுங்க. கேட்கறவங்க கேட்டுட்டு கேட்காம போட்டு. ஆனா நீங்க இப்ப போட்டிருக்கிற வீடியோ மிக மிக தவறானது. அதே சமயத்துல ஒரு பெண் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு மிஷின் வாங்கிட்டு ஒரு நூல்கண்டு வாங்கிட்டு உட்காந்து ஓரடிச்சோ ஒரு கிழிஞ்ச துணி தைச்சோ ஒரு வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறலாம். ஓகேங்களா? அந்த விஷயத்தை நீங்க ஒரு முட்டுக்கடை போட்டுட்டீங்க. இன்னொரு விஷயம், யாராவது ஸ்மால் பட்ஜெட்ல ஒரு கணவன் வந்து எதிர்ப்பு மீறி ஒரு கடைக்கு வாடகை கொடுத்து கரண்ட் பில்லு கொடுத்து அந்த கடைக்கு பக்கத்துல இருக்கிற பிரச்சனை ஆகக்கூடிய கடைகளெல்லாம் கொடுத்து ஒரு பெண்ணு தைரியமா ரன் பண்றது கஷ்டம். வீட்டுல குழந்தைங்க, மாமியார், மாமனார், வீட்டுக்காரர் இத்தனை பேர்த்தையும் பார்க்கணும்னா வீட்லயே வச்சுதாங்க மிஷினை தைக்க முடியும். ஓகேங்களா? நீங்க வந்து இப்படி சொல்றது மிக மிக தவறு. அதே சமயத்துல இப்ப வந்து வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு சொல்லி போட்டு இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போயிடுறீங்க நீங்க. ஆனா அதனால எத்தனையோ வீட்டுல பிரச்சனை. இப்ப வீட்டுல நல்லா ஓடிட்டு இருக்கு மிஷினு, அந்த மிஷின் இருக்கிறங்காட்டி தான் புருஷன் முண்டாட்டிக்குள்ள பிரிவினை சண்டை வரும், டைவர்ஸ் அப்படின்ட்டீங்க. ஏங்க இதை பார்த்த ஒரு மன ரீதியா பாதிக்கப்பட்ட ஒரு கணவரோ, வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை வர்ற ஒரு கணவரோ, ஒரு மனைவியோ, மாமியாரோ, ஒரு மாமனாரோ இதை பார்த்துட்டு இருந்தா, ஏன்னா அவங்களோட கேரக்டர்னால சண்டை வரலாம், வீட்டுல இருக்கிற மாமியார்னால சண்டை வரலாம், மாமனார்னால சண்டை வரலாம். ஆனா இத இந்த மிஷின் இருக்கிறத வீட்டுல வச்சாதான் சண்டை வரும் அப்படின்னு நீங்க ஒரு அது டைவர்ஸ் அப்படின்ட்டீங்க. கம்முனா கம்மு கம்முனாட்டி கோன்னு ஒரு மனோரமா ஒரு படத்துல சொல்ற மாதிரி நீங்க டைவர்ஸ்ன்ட்டீங்களா? இப்ப இதை பார்த்து இந்த மிஷினை தூக்கி தூர போடலாம், எப்படா இவ இந்த தொழிலை விடுவா, இந்த தொழில்னாலதான் இவ முன்னேறிட்டு போறா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை வச்சு வரு டைவர்ஸ் ரீதி போகுது, மிஷினை கொண்டு வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு மன உளைச்சல் கொடுப்பாங்க. உங்களால ஒரு வீட்டுல ஒரு பெண்ணு வந்து முடங்கி கிடக்குறா, அது உங்களால நீங்க தான் காரணம். ஏன்னா ஜோதிடர்கள், ஏன்னா ஜோசியர் சொல்றதெல்லாம் உண்மை நடக்கும், உண்மை. ஏன்னா கடவுளுக்கு நிகரானவங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க, அப்படி கிடையவே கிடையாது. நாங்களாம் தான் தூக்கி உங்களை தூக்கி அங்க வச்சிருக்கிறோம். நாங்க நம்ப முடியாம போயிட்டோம்னா எதுவுமே நம்பிக்கை இல்லாம போயிடும். ஓகேங்களா? நானும் ஜோதிடத்தை நம்புவேன், ஆனா கண்மூடித்தனமா நம்ப நம்பிக்கை கிடையாது. இப்ப நீங்க சொன்ன நிறைய பாயிண்ட்ல நிறைய பாயிண்ட் எனக்கே செட் ஆகும், எனக்குன்னே சொன்ன மாதிரியே இருக்குது உண்மையாலுமே. இந்த மிஷின் வந்து வீட்டுல இருந்தா டைவர்ஸுங்கிறீங்க. உண்மையாலுமே எனக்கு எங்க வீட்டுக்கு ஒரு பத்து வருஷமா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே கிடையாது. இப்போ எங்களுக்கு வயசு கொஞ்சம் நாற்பது, அவருக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டு அப்படி ஆக ஆக நம்மளுக்கு ஓ சரி இனி வந்து குழந்தைகளுக்காகன்னு சொல்லி போட்டு இப்பதான் எங்களுக்குள்ள கரெக்டா நேர்கோட்டில் ரயில்வே தண்டவாளம் கணக்கு கரெக்டா போகுது ஒரு பாயிண்ட். இன்னொன்று வந்து சுரட்ட முடி இருக்கு. நீங்க எங்க அப்பாவுக்கும் சுரட்ட முடியுங்க, அதனால எனக்கும் சுரட்ட முடி இருக்குது. அவங்க இன்னொன்று சொல்லியிருக்கிறீங்கன்னா பல்லுல சந்து விழுகு அப்படின்னு.
எனக்கு எங்க அப்பாவுக்கு சந்து பல்லு, எனக்கு சந்து பல்லு இருக்குது, சொத்தை பல் வரும் அப்படின்னு இருக்கிறீங்க. சொத்தை பல் இல்லாதவங்க ஒருத்தரை காட்டுங்க பார்க்கலாம். வீட்டுல இருந்த நண்டுல இருந்து பெரிய வயசானவங்க வரைக்கும் எல்லாம் இனிப்பு, அப்புறம் தண்ணி கெமிக்கல், சாப்பாடு எல்லாமே கெமிக்கல், எல்லாத்துக்கும் பல்லு வலிக்கதான் செய்யுங்க. அப்போ பல்லு பிரச்சனைன்ட்டீங்க, எனக்கு பல்லு பிரச்சனை இருக்கு, எனக்கு பல பிரச்சனை. அவர் சொன்னதெல்லாம் பார்த்தா கரெக்டா இருக்குது. அப்போ மிஷின் வைக்க கூடாதா அப்படின்னா உண்மையாலுமே சொல்றேங்க, ஐடி, இப்போ ஐடி மட்டும் எடுத்துக்கிறாங்க. IT field இருக்கிறவங்க கூட சம்பாதிக்கிற சம்பாதனை கஷ்டப்பட்டு மூளையை உடைச்சு அந்த கம்ப்யூட்டர் முன்னாடி சொக்க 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 சொக்கன்னு தட்டி அவங்க அந்த ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம் எண்பதாயிரம் சம்பாதிக்கிறதுல நாங்கள் வந்து வீட்லயே உட்காந்து சம்பாரிச்சிட்டு போயிடுவோங்க. அது எப்படிங்க? என் குழந்தைகளை கவனிச்சு, எங்கள் வீட்டுக்காரர் கவனிச்சு, மாமனார் மாமியார் கவனிச்சு, வீட்டை க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு நாங்கள் இந்த மிஷினை வச்சுட்டு அழகாக சம்பாரிச்சிட்டு போடுறோம். ஓகேங்களா? அது எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு. அதே சமயத்தில் உண்மையாலுமே பெரிய கடைகள் பாப்புலரான இடத்துல போட்டுக்கிறவங்க ஒரு மாதம் நான் சுமாராக சொல்கிறேன் அஞ்சு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு திறன் இருக்குது இந்த மிஷினை வச்சு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு அவங்க திறமையை வளர்த்துக்கிறாங்க. நீங்கள் தயவுசெய்து இந்த வீடியோவை ஒன்றா டெலிட்டே பண்ணிருங்க. இந்த வீடியோவில் இந்த மாதிரிலாம் விடாதீங்க தயவுசெய்து, சரிங்களா? நீங்கள் வருஷத்துக்கு முதல் நாள் உட்காந்து நீயா நானா உட்காந்து பேசுவாங்க தெரியுங்களா? இந்த ராசிக்காரர்கள் அம்பானி கூட கை கொடுக்கலன்னு எனக்கு மூணு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்க ராசி இந்த ராசி, நீங்க அம்பானி கூட போய் கை கொடுக்கலாம், நீங்க முன்னேறிடுவீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இன்ன வரைக்கும் நான் அம்பானி வருவாங்க வருவாங்க ஒவ்வொரு நாளும் பாக்குறவங்க அம்பானி வரவே மாட்டேங்கிறாங்க. நான் யாரு கூட கை கொடுக்கறது இல்லை. ஆனா என்னோட சொந்த திறமையினாலையுமே யூடியூப்னாலையுமே நான் நல்லா தான் இருக்கிறேன், சௌக்கியமா இருக்கிறேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? இதை நம்பாதீங்க தயவு செய்து. ஆண்களே நீங்க இதை பார்த்துட்டு இருந்தாலோ இல்லை பக்கத்துல யாராவது பார்த்துட்டு இருந்தாலும் ஆண்கள் கிட்ட காட்டுங்க. நான் வந்து கிட்டத்தட்ட இந்த தொழிலை வந்து எயித்து லீவ்ல இருந்து படிச்சது. ஓகேங்களா? அந்த காலத்துல இருந்தே படிச்சது. அப்ப இருந்து படிச்சு அப்பவே கடையெல்லாம் போட்டுட்டு உட்காரலைங்க. என் பையன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் கடை போட ஆரம்பிச்சது. இப்ப பாத்தீங்கன்னா நான் இந்த தொழிலை தொ கையில எடுக்க ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா நான் இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். முப்பத்தஞ்சு வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? முப்பத்தஞ்சு வருஷமா ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியம். ஏன்னா படிப்பறிவு இல்லாதவங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு படிப்பு வரலை, படிக்கல. ஆனா நான் சம்பாரிச்சது, நான் ரன் பண்ணதை யாருமே செயல்படுத்த முடியாது. அதை ஒன்று சொல்லிட்டேன் நான். நீங்க வந்து பெண்களை தயவு செய்து முடக்காதீங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்க ஒரு முடக்கு முடக்குறீங்க, அப்புறம் சொல்லித்தராங்களா குருமார்கள் அவங்களும் முடக்குறாங்க. எல்லா விஷயத்துக்கும் பண்ணி பத்தாவதுக்கு ஜோசிகார் வேற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தயவு செய்து பெண்களை என்கரேஜ் பண்ணுங்க. இது நல்ல தொழில், பண்ணுங்க எல்லாரும். மன ஆதங்கமா இன்னும் நிறைய விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன். எங்க பாப்பா போதும் அப்படின்ட்டாப்ல. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தாலும் ஏதாவது ஹர்ட் பண்ற மாதிரி பேசியிருந்தாலும் மன்னிப்பு மன்னிச்சுக்குங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தளவு நான் தப்பு பேசல, தப்பா பேசல. ஏனுங்க, ஏன்னா அவங்களையுமே நம்ம தப்பு சொல்றதுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா அவங்க பேசுனது தவறுதான், அவங்க மன்னிப்பு கேட்கல, நான் தப்பா பேசுனதா மன்னிச்சுக்குங்க ஐயா. இனிமேல் அந்த மாதிரி தவறான விஷயங்களை பரப்பாது. இந்த தை தையல் மிஷின் தொழிலை தொட்டு நீங்க எத்தனையோ எக்ஸ்பீரியன்ஸ் பா பார்த்துருப்பீங்கம்மா. நீங்க இந்த வீடியோக்கு கீழே உங்க கமெண்ட் கொடுத்தீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நான் நிறைய ஸ்ட்ரகிளை நான் மீட் பண்ணிட்டு தான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் ஒவ்வொரு பெண்ணும் இது ஸ்ட்ரகிளை மீட் பண்ணியிருப்பீங்க. அதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா?